தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. 25 நபிமார்கள் பெயர்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நூஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யாசிஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், மீத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.
தமீமுன் அன்சாரி மகனார் முகமது பிலால்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு உறவினர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், உங்கள் நெருங்கிய உறவினர்களிடம் எப்படி சேர்ந்து நடந்து கொள்ள வேண்டும் என தெரிந்து கொள்ளுங்கள். உறவினர்களை தழுவி நடப்பது குடும்பத்தில் அன்பை ஏற்படுத்தும், இன்னும் பொருளியல் அபிவிருத்தியும் ஆயுளில் அபிவிருத்தியும் ஏற்படுத்தும். நமது உடன் பிறந்த சகோதரர்கள் சகோதரர்கள், நமது பெற்றோரின் உடன் பிறந்த சகோதரர்கள் சகோதரர்கள், குழந்தைகள் நெருங்கிய உறவினர்கள் ஆவார்கள். பால் கூடினாலும் இந்த உறவுகள் உண்டாவதுண்டு. இவ்வாறே திருமணத்திற்கு மூலமாக உறவுகள் உண்டாவதுண்டு. இவர்கள் அனைவரிடமும் நாம் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என குர்ஆன் போதிக்கிறது. அன்பும் பாசமும் பிணைந்த உறவினரிடம் விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இல்லாத காரணத்தினால் சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு போலீஸ், கோர்ட் கேஸ் என பலர் அலைந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இதற்கெல்லாம் காரணம் என்ன? விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இல்லாத காரணத்தினால் எல்லோரின் எண்ணமும் ஒரே மாதிரி அமையவில்லை. ஒருவருக்கு ஒருவர் மாறுபட்ட கருத்துக்கள் ஏற்படுவது இயற்கை. சிறிய பிரச்சனை உருவாகும் போதே ஒருவருக்கு ஒருவர் பேச்சை திருத்திக் கொள்வதால் சுமூகமான சூழ்நிலை உண்டாகலாம். தீர்க்க முடியாத பிரச்சனை எதுவும் இல்லை. விட்டு கொடுக்கும் மனப்பான்மை ஏற்பட்டு விட்டால் போலீஸ் நிலையத்திற்கோ நீதிமன்றத்திற்கோ போக வேண்டியது இருக்காது. சொந்தங்களை முறித்து வாழ்பவன் சொர்க்கம் செல்ல மாட்டான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஒரு சகாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, எனக்கு உறவினர்கள் இருக்கிறார்கள், அவர்களை நான் சேர்ந்து நடக்கவே செய்கிறேன், அவர்களுக்கு நான் நன்மையை செய்கிறேன், ஆனால் அவர்கள் எனக்கு தீமையே செய்கிறார்கள், அவர்கள் செய்யும் இடைஞ்சலை எல்லாம் நான் சகித்து கொண்டே இருக்கிறேன், ஆனால் அவர்கள் என் மீது அறிவினத்தையே காட்டுகின்றனர் என்று கூறினார். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீர் சொல்லுவது உண்மையாக இருந்தால் நீர் அவர்கள் முகத்தில் சுடு சாம்பலை போட்டுவர் போன்று தான், அதாவது அவர்கள் தான் இதனால் இழிவடைவார்கள். நீர் நீர் அல்ல, நீர் இதே நடைமுறையில் நீடிக்கும் காலமெல்லாம் அல்லாஹ் ஒரே உதவியாளர், அவர்களுக்கு எதிராக உம்முடன் இருந்து கொண்டிருப்பார் என்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.